செலிபிரிட்டிஸ், இன்ஃபுளுசர்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றி. ஆக்டர் பிளஸ் மாஸ்டர் ரியோனனுக்கும் நன்றி. மாளவிகா, எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய நன்றி. ஒரு மூணு சம்பவத்தை மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு ப்ரொடியூசர்ஸ் எந்த அளவுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க அப்படின்னா, இந்த என்டையர் படத்துல அனிமல் சீன் எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு இடத்துல ஒரு ஆடு கத்துற சீன் இருக்கும். அந்த ஒரு பர்டிகுலர் ஒரே ஒரு ஆடு கத்துற சீன் தான் இருக்கும். சார் இது இருந்தா நல்லா இருக்கும் சார், வேணும் சார் அப்படின்னு கேட்டேன். அதோட ப்ராசஸ் பெருசு. அனிமல் போட்டுட்டு போய் அதை கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு ஒரு செலவீனமும் ரொம்ப அதிகம். ஆஹ் ஐம்பதாயிரம் அப்படின்ற அளவுக்கு இன்னும் இன்னும் சொல்ல சொல்ல போனா இன்னும் ஜாஸ்தி. அது கொஞ்சம் கூட யோசிக்காம சார் வச்சிடலாம் சார், உங்களுக்கு வேணும்னா வச்சிடலாம் சார் அப்படின்னு சொன்ன Drumstick productions Vijay sir, Sakthivel sir, Vivek sir, Mani brother எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றி. அப்போ அடிக்கடி விஜய் சார் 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 ஒரு மட்டன் பிரியாணி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின ஒரே ப்ரொடியூசர் நான் தான் சார் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அது மட்டும் இல்ல, ரெண்டாவது சம்பவம், ப்ரிவியூ போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு ஒரு சேஞ்ச் தோணுது, எங்க எல்லாத்துக்குமே தோணுது. அந்த சேஞ்ச் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. என்ன ஒரு இஷ்யூனா, அது கியூப்ல கொடுத்து நூத்தி எண்பது தியேட்டருக்கும் ஷவர் ஆயிடுச்சு, எல்லா இடத்துக்கும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணோம்னா ஒரு பிரிண்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணோம். கிட்டத்தட்ட மூன்றரை மூணே கால் லட்ச ரூபாய்க்கு மேல அது இது ஒரு இத்தினோண்டு சேஞ்சுக்கு தான் மூன்றரை லட்ச ரூபாய் சேஞ்ச். நானும் வெக்கமே இல்லாம போய் கேட்டேன், சார் இந்த ஒரு சேஞ்ச் வேணும் சார், இது இருந்தா கண்டிப்பா நல்லா இருக்கும் சார். சார் பண்ணிக்கலாம் சார், நீங்க தானே கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் ரொம்ப பெரிய மனசோட எனக்கு பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப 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 நன்றி சார். It's means lot. ஒரு படம் பேஷனேட்டா இருந்தா மட்டும்தான் அதை பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப பேஷனேட்டா இருந்தா மட்டும்தான் அதை பண்ண முடியும். வியாபாரமா பார்க்காம சினிமாவை நேசிச்சா மட்டும்தான் அதை பண்ண முடியும். அது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. It's it really means lot to me. ரொம்ப ரொம்ப நன்றி சார் இந்த ரெண்டு விஷயத்துக்கும். அப்புறம் ஏஜிஎஸ்க்கு மிகப்பெரிய நன்றி. ஏஜிஎஸ்க்கு அவங்க ஏஜிஎஸ் உள்ள வந்தோடனே இதுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் கிடைச்சது, அதுக்காகவே மிகப்பெரிய நன்றி. இன்னொரு மேட்டர் என்னன்னா, என் சொந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிற இத்தினோண்டு டவுன் அப்படின்னா ஒட்டன்சத்திரம். அங்க இருக்கிறது ரொம்ப சின்ன தியேட்டர்ஸ் தான். அங்க ரிலீஸ் ஆகுறதுன்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. அது நம்மளது சின்ன படம் எப்படி போய் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் சிந்தன் சார்ட்ட தயங்கிட்டே கேட்டேன், சார் ஒட்டன்சத்திரத்துல ஒரு பிரிண்ட் சார், எங்க ஊர் பக்கம் எல்லாம் பார்க்கணும்னு. பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டன்சத்திரத்துலயும் பிரிண்ட் போட்டு எனக்காக அங்கிருந்த தியேட்டர்லயே ஓட்டின ஏஜிஎஸ் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you, thank you so much. Maligamalai Manivannan sir, உங்களுக்கும் பெரிய நன்றி sir, thanks. Print and media இந்த படத்துக்கு எவ்வளவு பெரிய சப்போர்ட் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து கபிலன் சார் நான் போன இதுலயும் சொன்ன மாதிரி நான் திரும்பவும் நன்றி சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல இருந்து படம் ரிலீஸ் ஆகி அன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு வெளியில சொன்னீங்களா சார், ஃபர்ஸ்ட் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸோட எனக்கு அன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் சார். சீரியஸ்லி நீங்க கொடுத்த ஹாப்பினஸ் அளவிற்கரியது. அவ்வளவு ஹாப்பியா இருந்தேன் நீங்க கொடுத்த ஃபீட்பேக்கும், அதுக்கு மிகப்பெரிய நன்றி. எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, ஒவ்வொரு தடவையும் பிரஸ் ஷோல மக்களை மகிழ்விச்சிடணும், வந்திருக்கிற பிரஸ் அண்ட் மீடியா மகிழ்விச்சிடணும், அதுக்கேத்த மாதிரி எழுதணும், அதுக்கேத்த மாதிரி படம் பண்ணணும் அப்படின்னு ஆசையா இருக்கு. அந்த அளவுக்கு நீங்க நான் இன்ஸ்பயர் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. It's not an easy, it's not an small thing at all. நீங்க கொடுத்த அந்த ஆதரவு ரொம்ப பெருசு.
இன்னைக்கு வரைக்கும் அது ஓடிட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வேர்ட் ஆஃப் மவுத்னு சொன்னாங்க. அந்த வேர்ட் ஆஃப் மவுத்ல முக்கியமான மவுத் உங்களோட மவுத் தான், உங்களோட எழுத்து தான், உங்களோட பேனா தான். அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. Thank you, thank you so much, thank you all, thank you.
Thank you so much. And yes, so இவ்வளோ பெரிய வெற்றி இல்லைங்களா? கண்டிப்பா வந்துட்டு ஃபர்ஸ்ட் படத்துலயே நீங்க இவ்வளோ இது பாக்குறீங்க அப்படின்னா இது சாதாரண விஷயம் இல்லை. அண்ட் இந்த வரிசையில உங்களை வந்துட்டு இப்படி ஒரு கமெண்ட் வரும், நான் இந்த படத்துக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஸ்தம்பிச்ச ஏதாவது ஒரு கமெண்ட் இருக்கா?
நிறைய இருக்கு. அது முக்கியமா ஒரு விஷயத்த மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன். ஆஹ் ஒரு பெண்ணியம் பேசுற ஒரு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ், அவங்க ரொம்ப நல்லா பேசுவாங்க, ரொம்ப நியாயமா பேசுவாங்க. இன்ஸ்டாகிராம்ல அந்த கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து போடுவாங்க இல்லைங்களா, அந்த கிளிப்ஸ் வந்துட்டு நிறைய நிறைய ஸ்ப்ரெட் ஆச்சு, கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆச்சு. அதை பார்த்துட்டு வந்துட்டு ஒரு நாலு பக்கத்துக்கு உண்டான அளவுக்கு என்னை திட்டி அனுப்பிச்சிருக்காங்க, பயங்கரமா திட்டி அனுப்பிச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே பொறுமையா படிச்சுட்டு, மேம் நீங்க அவங்க மென்ஷன் பண்ணாங்க, கிளிப்பு தான் பார்த்தேன், அதுக்கே எனக்கு இவ்வளவு கோவம் வந்துருச்சுன்னா, மேம் நீங்க படத்தை பார்த்துட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இன்னும் நான் பார்க்கல, இதை வேற போய் பார்ப்பாங்களா அப்படின்னாங்க. ப்ளீஸ் எனக்காக நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன் அப்படின்னேன். சரி ஓகே, பதில் சொன்னதுக்கு ஃபர்ஸ்ட் thank you, நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி வந்தாங்க. ஆக்சுவலா I'm very sorry, நான் தெரியாம உங்களை திட்டிட்டேன், படத்துல ரெண்டு பக்கமும் தான் பேசியிருக்கீங்க, இது ஒரு நல்ல படம், நானே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னால மறக்கவே முடியாது. ஒருத்தரோட பெர்ஸ்பெக்டிவ் மாத்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு எனக்கு. அந்த கமெண்ட் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருந்துச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் படம் சூப்பரா இப்ப போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் என்ன கையில வச்சிருக்கீங்க?
எழுதிட்டு இருக்கேன், எல்லாத்துட்டையும் பிச் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் அது அதான் அடுத்தடுத்து சீக்கிரமா பண்ணணும் அப்படிங்கிறதான். ப்ரொடியூசர் இங்கே உட்காந்துருக்காரு, பேசி அப்படியே போயிட்டு இருந்தாலும் அப்படின்னு தான். கண்டிப்பா thank you, thank you,
சரி, thank you thank you so much. இந்த மாதிரி நிறைய படைப்பை நீங்க கொடுக்கணும்னு நாங்களும் ரொம்ப ஆசைப்படுறோம். நன்றிகள்.
thank you, thank you so much, thank you so much.
Pure and pure and நம்ம டைரக்டர்ஸ் சாய்ஸ் ஆண் பாவம் பொல்லாதது. ஸோ நன்றிகள். ஸோ பிரைன் ஆஃப் the மூவிட்ட பேசியாச்சு. அடுத்து முக்கியமா வந்துட்டு நம்ம ஹார்ட் ஆஃப் the மூவிட்ட பேசியே ஆகணும் இல்லையா? தமிழ்ல தன்னோட இரண்டாவது படத்திலே இவ்வளோ வரவேற்பை வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. சொல்லப்போனா நம்ம ரியோராஜோட லக்கி ஹீரோயின்னே இவங்களை சொல்லலாம். ஸோ அவங்களோட படங்கள் மூலியமா நம்மளோட ஹார்ட் எல்லாத்தையுமே கொள்ளை கொண்டு கொண்டு இருக்கும். அண்ட் அவங்களோட திருப்திக்காக yes, this is Drumstick Production presents Rio Raj and Malavika Manoj in ஆண் பாவம் பொல்லாதது, distributed by A G S Cinemas Blockbuster. நன்றி. மேடைக்கு மாளவிகா மனோஜ் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
Uh, First of all, thank you so much, press and media, for coming here. Okay. Uh, First I have to thank the production, because நீங்க இல்லைன்னா இந்த படம் இல்லை. And then Kalayana, because he is the reason why I'm there.
Actually நான் தமிழ்ல ஜோக்கு அப்புறம் எதுவும் பண்ணல. There was a very big gap. என்கிட்ட எல்லாரும் வந்து ஏன் பண்ணல, ஜோ வெண்ட் வெல் எல்லாம் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு I I am giving this and he's the reason. I am very very happy. I think எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. தென் ரியோ, ஐ நான் இது எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், he is the best costar I have got. நான் கொஞ்சம் படம் தான் பண்ணியிருக்கேன், but he is the best that I got. அப்புறம் ஐயோ, மாதேஷ் அண்ணா. மாதேஷ் அண்ணா இவங்க வந்து, I told this before, இவங்க வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுவேன், ஹீரோயினுக்கு மட்டும்தான் லைட் போடுவேன், நல்லா ஃப்ரேம் போடுவேன், அஹ் அவ- அவங்கள மட்டும்தான் அழகா காட்டுவேன், ரியோ எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ படம் பார்த்ததுக்கு அப்புறம் I felt very very happy. ஏன்னா அழகா தான் காட்டியிருந்தேன். ஸோ யா, தென் சித்து அண்ணா. சித்து அண்ணா is like ஜோலியோ we have work in the second film. Joe எனக்கு கரியர்ல பெஸ்ட் சாங் கொடுத்த படம். It have done so much for me. இப்போவுமே எ- என்ன வீடியோ வந்தாலும் உருகி உருகின்னு தான் போட்டிருக்கேன். So he something very, he's he's like my brother, he's like a family. So I would like to thank you. Then Varun, we are also working for the second time. நாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. So yeah, I want thank all for coming here and yeah, thank you.
Thank you, thank you so much. And Sakthi, உங்கள்கிட்ட வந்துட்டு இப்போ ஒரு கேள்வி கேட்டே ஆகணும். உண்மையிலேயே சொல்லுங்க, சிவனா சக்தியா?
Both.
Both. So yes, thank you, thank you so much Malavika Manoj. And இப்போ இவ்வளோ நேரம் வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு இதோட ஆரம்ப புள்ளி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது வந்துட்டு நம்ம ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து தான் இந்த ஆரம்பம் ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இவ்வளோ பெரிய படைப்பையும் இவ்வளோ படைப்பாளிகளையும் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அவங்கள ஒருத்தவங்க நம்பி இருக்கணும். அந்த நம்பிக்கைக்கு வந்துட்டு ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன் தான் இவங்களுக்கு காரணமா இருந்திருக்காங்க. அண்ட் இன்னைக்கு நேர்ல வர முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்களோட விஷஸ் அண்ட் அவங்களோட வாழ்த்துக்கள் எல்லாத்தையுமே நமக்கு ஒரு ஏவி மூலியமா வந்துட்டு கொடுத்திருக்காங்க. So can we have that special A V, please?